ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? When welcome back to my channel. So இப்போ மண் இப் இன்றைக்கி வந்து வெனஸ்டே மார்னிங் ஆகுது. மார்னிங் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் ஆச்சு. நான் குளிச்சுட்டு சாமிக்கு வந்து விளக்குலாம் ஏற்றிட்டேங்க. விளக்கு ஏற்றிட்டு என்னோடய டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போவுமே மார்னிங்கே குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து பாசிட்டிவாக இருக்குது. நான் இது ஒரு டூ ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸாக தாங்க இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் வந்து குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கு ஏற்றுவேன். அப்போயே மணி பத்து பத்தரை ஆகிடும். பிரேக்ஃபாஸ்ட்டும் நான் ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே தான் நான் சாப்பிடுவேன். ஆனால் இப்போ வந்து இப்போ என்னோடய ரொட்டீன் நான் சேஞ்ச் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலி எனக்கு இது ரொம்ப நல்லாவும் இருக்குது. நீங்களாம் எப்போ எழுந்துப்பீங்கன்ற கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் சப்பாத்தி தாங்க பண்ணியிருந்தேன். இது வந்து வீட்டிலே அரைச்ச கோதுமை சப்பாத்தி. இதில் வந்து நாங்கள் கம்பு, மூக்கடலை, சோயா, சோளம் எல்லாமே போட்டு அரைச்சிருவோம். மல்டிகிரெயின் சப்பாத்தி மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா green gram இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து gravy மாதிரி பண்ணியிருந்தேன். பாசிப்பயிறு இருக்குது இல்லைங்களா, பாசிப்பயிரில் வந்து gravy சப்பாத்திக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாள் ரெசிபி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரெசிபி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, கருவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, கருவேப்பிலையில் வந்து ஊறுகாவும் கருவேப்பிலையில் வந்து பொடி வந்தாங்க வீட்டுக்கு அரைச்சிருந்தேன். இட்லி பொடியும் கருவேப்பிலையில் ஊறுகாய் வந்து செஞ்சு பார்த்துருந்தோம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி கருவேப்பிலை ரெசிபிலாம் முடிச்சுட்டு அரைச்சாச்சு. பொடி பாருங்கள், கருவேப்பிலை பொடி. இது வந்து இட்லி தோசைக்கெலாம் வச்சுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் வந்து நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து செஞ்ச ஊறுகாய் பொடியும் ஊறுகாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். நீங்கள் வந்து இது ரெடி பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டிங்கன்னா கூட ஒரு ஒன் மந்த்து கூட நல்லாவே இருக்கும். ஊறுகாவும் வந்து நல்லாயிருக்கும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் இன்றைக்கி மதியம் லன்ச் என்ன அப்படின்றது பார்த்துடலாங்களா. மதியம் வந்து ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன். அப்புறம் கத் கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே போட்டு காரக்குழம்பு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பீட்ரூட் தாங்க பொரியல் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி இந்த பீட்ரூட்லேயே ரைஸ் போட்டு கலந்து என் பையனுக்கு லன்ச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து மிளகு ரசம் வச்சுருந்தேன். இன்றைக்கி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டோட லன்ச்சு. எனக்கு இன்றைக்கி டே இப்படி தாங்க போச்சு. நீங்கள் என்ன லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட்டில் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெசிபி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியான ரெசிபீஸுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.